வணக்கம். பூமி தினத்துக்காக பூமாதா என்னும் கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. பூமாதா. அழகான நீலத் தேவதையே ஆதவனை சுற்றி வரும் தாரகையே, அழகான நீலத் தேவதையே ஆதவனை சுற்றி வரும் தாரகையே, கோடி மக்களை கோடி உயிர்களை மடிமீது சுமக்கும் பூ மாதாவே, கோடி மக்களை கோடி உயிர்களை மடிமீது சுமக்கும் பூ மாதாவே, பொன்னுலகம் தந்த தாயே நீ எங்கள் பொக்கிசம் நீ எங்கள் தாய், பொன்னுலகம் தந்த தாயே நீ எங்கள் பொக்கிசம் நீ எங்கள் தாய். கடல் கொண்ட கரைகளும் அலைகளும் சலசலக்கும் ஆறுகளும் ஓடைகளும், கடல் கொண்ட கரைகளும் அலைகளும் சலசலக்கும் ஆறுகளும் ஓடைகளும், எழிலான மலைச்சிகரங்களும் எண்ணற்ற வளங்களும் வனங்களும் இயற்கையின் வனப்புக்களும், எழிலான மலைச்சிகரங்களும் எண்ணற்ற வளங்களும் வனங்களும் இயற்கையின் வனப்புக்களும், எல்லாம் நீ தந்த கொடையே உன் அகம் கொண்ட செல்வங்களே, எல்லாம் நீ தந்த கொடையே உன் அகம் கொண்ட செல்வங்களே. பூக்கள் சிரிக்கும் பூந்தோட்டம் நீ, ஆறுகள் பாய்ந்திடும் அதிசய கூடம் நீ, மனதை மயக்கும் மண் வாசம் நீ. பூக்கள் சிரிக்கும் பூந்தோட்டம் நீ, ஆறுகள் பாய்ந்திடும் அதிசய கூடம் நீ, மனதை மயக்கும் மண் வாசம் நீ. தங்கமும் வைரமும் கொண்ட மங்கை நீ, பச்சை பட்டாடை போத்திய பாவை நீ. தங்கமும் வைரமும் கொண்ட மங்கை நீ, பச்சை பட்டாடை போத்திய பாவை நீ. உணவும் நீரும் காற்றும் எமக்குத் தந்து உயிர் வாழ வைக்கும் உத்தமியே, உணவும் நீரும் காற்றும் எமக்குத் தந்து உயிர் வாழ வைக்கும் உத்தமியே, பாதுகாப்போம் பக்குவமாய் உன்னை பூமாதாவே நீ எங்கள் குலமாதா, பாதுகாப்போம் பக்குவமாய் உன்னை பூமாதாவே நீ எங்கள் குலமாதா, பூமாதாவே நீ எங்கள் குலமாதா. நன்றி, வணக்கம்.